தமிழக பாஜக வீடியோ வெளியிடுகிறது என்றால் அது தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பாஜக தீமை கதைகள் என்ற பெயரில் வெளியிடப்படும் வீடியோக்கள் மக்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை உண்டாக்கக்கூடியது. அந்த வகையில் பாஜக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்தும் கலைஞர் பேருந்து நிலையத்தை திறக்க என்னென்ன செய்தார்கள் என குறிப்பிட்டு அந்த வீடியோவில் மக்களின் ஆக்ரோஷ பதிலை பதிவு செய்திருப்பது தற்போது இணையதளத்தில் படு வைரலாக பரவி வருகிறது. இதோ சென்னை முழுவதும் வைரலாகும் அந்த வீடியோ எங்கள் மக்களாகிய உங்கள் பார்வைக்கு.
சுகாதாரம், சட்டம் ஒழுங்கு, பெருகி வரும் மது பழக்கம், சென்னை வெள்ளம் மற்றும் விவசாயிகளின் பிரச்சனைகளை திறம்பட நிர்வகிப்பதில் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தின் தோல்வியை அம்பலப்படுத்திய பிறகு இந்த நிர்வாக திறனற்ற திமுக அரசின் மக்கள் விரோத செயல்களை மீண்டும் அம்பலப்படுத்த உள்ளோம். முகமது பின் துக்ளக் மங்கோலியர்களின் படையெடுப்புக்கு பயந்து தனது தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றினார். மக்களையும் அங்கு செல்ல உத்தரவிட்டார். எந்த அடிப்படை வசதியும் இல்லாததால் மக்கள் பெரிதும் கஷ்டப்பட்டனர். இரண்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் தலைநகரை தேவகிரியிலிருந்து டெல்லிக்கு மாற்றினார். இப்படி மக்களை துன்புறுத்தி துக்ளக் வழியில் ஆட்சி செய்து வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். தனது தந்தை பேரில் பேருந்து நிலையத்தை திறப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் முழுமையாக கட்டி முடிக்காத கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தை அவசர அவசரமாக திறந்து வைத்தார். பேருந்து நிலையத்தை திறந்த நேரமோ அல்லது அதற்கு வைத்த பெயரோ திறந்ததிலிருந்து இன்று வரை பேருந்துகளை தவிர பிரச்சனைகளே அதிகமாயிருக்கிறது.
இங்கிருந்து போகிறதுக்கு வண்டி இல்லை.
சின்ன ஒரு ஒரு புழுக்கு இருக்கிற அறிவு இருந்தால் கூட இந்த மாதிரி தப்புலாம் செய்ய மாட்டாங்க.
என்ன ஆட்சி நடத்துற நீ?
சொந்த ஊருக்கு சென்று குடும்பத்தினரை சந்திக்க விரும்பிய மக்கள் இந்த திறனற்ற அரசின் நடவடிக்கையால் பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலா கோயம்பேட்டிலா எங்க இருந்து கிளம்பும் என்று தெரியாமல் குழப்பம், விரக்தி மற்றும் சோகத்தில் மூழ்கினர்.
ஒரு ஃபங்க்ஷனுக்காக போறோம், நாளைக்கு அட்டன் பண்ணணும். இங்க பார்த்தா உள்ள விட மாட்டோம், கேளம்பாக்கம் போங்கன்றாங்க. எப்ப போறது? ஏழே காலுக்கு பஸ்.
ஒன் ஹவர் அந்த கோயம்பேடே சுத்தி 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 வரோம். அங்க வாங்க, இங்க வாங்க, அங்க வாங்க. போலீஸ்காரங்க உள்ளே விடல எங்களை. இப்போ
நீங்க உங்க கவர்மெண்ட்ல ஒரு ரூல்ஸ் போட்டுப்பீங்க, இப்ப நாங்க கஷ்டப்படணுமா?
அந்த எங்க ஊருக்கு போக வேண்டிய பஸ் இருக்குதா இல்ல இல்லையான்னு எதுவுமே தெரியல.
கடந்த வாரம் கூட பேருந்துகள் இல்லாததை கண்டித்து மக்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சாலையை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் வயசுக்கு எழுபது வயசு ஆச்சு. எத்தனை பஸ் மாறி இறங்கி இறங்கி ஏறி ஏறி.
நான் பொழுது விடிஞ்சா டைலஸ் போடணுமே. நான் நான் இதுலேருந்து வந்திருக்கிறேன், மதுரை வாயிலேருந்து வந்து ரெண்டு மணி நேரமாக காத்துட்டு இருக்கிறேன். ஒரு பஸ்ஸில் நான் எப்படி ஏறி எப்படி நின்று போக முடியுமா?
இந்த மக்களின் துயரங்களை கோட்டைகளில் வாழும் வாரிசு அரசியல்வாதிகள் கேட்கிறார்களா என்று தெரியவில்லை. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் அதை கேட்டு உடனடியாக தனியார் பேருந்து உரிமையாளர்களை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து ஏப்ரல் பதினைந்து வரை இயக்க உத்தரவிட்டது. இருந்தும் தனியார் பேருந்து நடத்துனர்கள் கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு செல்லக்கூடாது என்று கோர்ட்டின் உத்தரவை மதிக்காமல் அரசு மீண்டும் உத்தரவு பிறப்பித்தது. உங்களின் சர்வாதிகார நடவடிக்கையால் மக்கள் பலியாவது உங்களுக்கு தெரியவில்லையா?
உள்ள எந்த கடையுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒரு கடையே கிடையாது.
போதிய உணவு கடைகள் இல்லை, கிளம்பாக்கத்திற்கு செல்ல பேருந்துகள் இல்லை, பேருந்துகள் நிறுத்த இடமின்மை, பேருந்து ஓட்டுநர்கள் குளிப்பதற்கு இடமில்லை, சாலையை கடந்து பேருந்து நிலையத்திற்கு வந்து சேர நடைமேடை மேம்பாலங்கள் இல்லை. இப்படி எந்த அடிப்படை வசதிகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இல்லை.
இன்கம்ப்ளீட்டா ஏதோ அவசர அவசரமா பஸ் ஸ்டாண்டை திறந்து வச்ச மாதிரி இருக்கு.
இங்கேருந்து ஊரப்பாக்கம் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் சாப்பிட்டு அப்புறம் வந்து ஏறணும்.
ஆனஸ்ட்டாக ஏதாவது சொன்னேன்னா செம கோவத்தில் ஏதாவது திட்டிடுவேன்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் மற்றும் பேருந்து நடத்துனர்கள் இருவரையும் இன்னமும் வாட்டி வதைக்கும் பிரச்சனைகள் இவை. கிளாம்பாக்கத்தில் இது போன்ற பிரச்சனைகள் இன்னும் நீடித்தாலும் நமது முதலமைச்சர் அவைகளுக்கு தீர்வு காணாமல் பிரச்சனைகள் எதுவும் இல்லை, பேருந்து நிலையம் சிறப்பாக இருக்கிறது என்று சமாளிக்கவே முயற்சிக்கிறார்.
சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் என அனைவரையும் தேர்தல் பணியில் களம் இறக்கி பிரச்சாரம் செய்தார் முதல்வர். ஆனால் இப்போது தங்களுக்கு வாக்களித்தவர்கள் கஷ்டப்படும் போது ஒரு மாதம் கழித்து இரண்டு அமைச்சர் மட்டும் சென்று பேருந்து நிலையத்தின் பிரச்சனைகளை பார்வையிடுவது போல் பாசாங்கு செய்தனர். மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் போது ஏன் இந்த அலட்சிய மனப்பான்மை? சாமானியர்களின் தேவைகளை பற்றி கவலைப்படாத ஊழல் வாரிசு அரசியல்வாதிகளின் தவறுகளை ஏன் தமிழக மக்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும்? தனி ஒரு தமிழனின் ஓட்டு மீது திமுக வைத்திருக்கும் அக்கறை கூட அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை சரி செய்ய காட்டாதது ஏன்? இவர்களுக்கான தண்டனையை வாக்கு சாவடிகளில் கொடுக்க வேண்டும் மக்களே.